இருக்குல்ல, அங்கேயே அதை முடிச்சு விடக்கூடிய அடியான் இருக்கிறானே, அவன் ஆக சிறந்தவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, உங்களுடைய பிரயாணத்தில், உங்களுடைய வாகனத்தை எப்படி நீங்க அந்த வாகனத்தை ஓட்டி ஓட்டி அதை டயர்டாக்குவீங்களோ. அப்பனா இது எப்போ சொல்லப்பட்டதுன்னா, அன்றைய வாகனங்கள் என்ன, ஒட்டகம், குதிரை, இது போன்ற ஒட்டகங்கள்ல பயணம் செய்வாங்க. அப்ப அதை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பிரயாணத்தில் உங்களுடைய வாகனத்தை எப்படி நீங்கள் டயர்டாக்குவீங்களோ, இந்த ஒட்டகத்தை ஓட்டிட்டே ஒட்டகத்துல போறது அல்லது குதிரையில போறது, நீங்க பிரயாணம் செஞ்சு செஞ்சு அது எப்படி டயர்டாக இருக்குமோ அது போன்று உங்களுடைய ஷைத்தானை நீங்கள் டயர்டாக ஆக்குங்கள். நிலை குனிய வைப்பவனே உண்மையான முஃமினாவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பாவம் செய்ய ஷைத்தான் தூண்டும் பொழுது பாவமே செய்யாம அவனை நீங்க நிலை குனிய வைங்க, அதுதான் உண்மையான முஃமினுடைய அடையாளம் என்பதாக சொல்றாங்க. அதுல உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு நிறைய இருக்குது. ஷைத்தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு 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 பகுதியில போனாங்கன்னா அந்த பகுதிக்கு ஷைத்தான் வரமாட்டான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஷைத்தான்கள் பேசிக் கொள்வார்களா, இந்த ஆளையும் நம்மளால கெடுக்க முடியாது, இவர் பின்னாடி போனா இவர் கூட யாரு வர்றாங்களோ அவனையும் நம்மளால கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஷைத்தான் பேசிக் கொள்வாரு. உமர் ரலியல்லாஹு பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமர் கூட போனா இவரையும் நம்மளால வழி கெடுக்க முடியாது, இவர் கூட யாராவது வந்தா அந்த ஆளையும் நம்மளால வழி கெடுக்க முடியாது, அதனால நாம வேற பாதையில போயிடுவோம் என்பதாக போயிடுவாங்க. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவியோடு பேசி கொண்டிருந்தாங்க, அவங்களுடைய மனைவிகளோடு பேசி கொண்டிருந்தாங்க. மனைவிமார்களுடைய சிரிப்பும் சப்தமும் அதிகமா இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுல அவங்கள்ட்ட தான் பேசியிருக்கிறாங்க, வேற வெளி ஆண்கள்ட்ட பேசல, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட தான் அவங்க மனைவிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ள போறாங்க. உள்ள போய் சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிவிட்டு ஒரு கண கணச்சாங்க. அவ்வளவுதான். நபிமார்களுடைய அந்த நபியினுடைய அந்த மனைவிகள் எல்லாருமே அங்க இருந்தவங்க எல்லாருமே அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. எல்லாமே அந்த இடமே அப்படி நிசப்தம் ஆயிடுச்சு. சப்தமாக இருந்த இடம் நிசப்தமாக மாறிச்சு. ஒண்ணு. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பள்ளிவாசக்குள்ள நுழையிறாங்க. அங்க சின்ன பிள்ளைகள்லாம் விளையாண்டு கொண்டிருந்தார்கள். நடுவு பள்ளியில ஒரே சப்தம் போட்டு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. இவங்க உள்ள நுழைஞ்ச உடனேயே ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு ஒரு பக்கம் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டாவது செய்தி. இதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உமரை பார்க்கும் போதெல்லாம் சைத்தான்களும் கெட்ட சைத்தான்களும் கெட்ட ஜின்களும் உமரை கண்டு தெரித்து ஓடுவதை நான் பார்க்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன காரணம்னா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்திலேயே முடிச்சிருவாங்க. ஒரு இது அது ஆரம்பம் நல்லதா இருக்கும், முடிவு கெட்டதா இருக்கும், அது அவங்க நல்லா தெரியும். இதை இப்ப